அன்புள்ள வர்த்தகர்களுக்கு வணக்கம். திட்டம் தொடர்பில் GURU Markets நிறுவனத்தை பற்றிய பொதுவான தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். நீங்கள் விரும்பினால் நீங்கள் நிறுத்தலாம். ஆய்வின் கீழ் உள்ள அமைப்பின் ஒவ்வொரு குறிகாட்டியையும் கவனமாக பரிசீலிக்க நாங்கள் முன்மொழிகிறோம். நிறுவனத்தின் முக்கிய அடிப்படை குறிகாட்டிகளை ஒப்பிடுவோம். Shopify Inc, ticker SHOP. இந்த மதிப்பாய்வு மார்ச் 25, 2025 இன் தகவலின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. வகைப்பாட்டின்படி GURU Markets நிறுவனம் Shopify Inc துணைப்பிரிவைச் சேர்ந்தது. சாஃப்ட் இன்டர்நெட் 39 நிறுவனங்கள் பகுப்பாய்வில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. இந்த வீடியோவின் முடிவில் இறுதி தீர்வுகளை கண்டறியவும். கேள்விக்குரிய நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பின்வருமாறு: 10 புள்ளிகளில் மே 2. துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு 2.7 புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால், பொதுவாக அமெரிக்க சந்தையில் மொத்தத்தில் அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி முடிவு 1.9 புள்ளிகள் என்பதை நீங்கள் பார்க்கலாம். 2.5 புள்ளிகளுக்கு எதிராக Shopify Inc நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். Shopify Inc மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். 12 மாதங்களுக்கும் மேலாக நிறுவனத்தின் பங்குகளை நாம் பார்க்கலாம். Shopify Inc 34.4% இயக்கவியல் காட்டியது. 27.8% துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிரானது. இது எதையும் தெளிவாக குறிப்பிடவில்லை, ஆனால் இந்த உண்மையை மனதில் கொள்ள வேண்டியது அவசியம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Shopify Inc $141.53 billion ஆகும். $239 பில்லியன் துணைப்பிரிவின் சந்தை மூலதனத்துடன் Shopify Inc 59.279% பங்கை கொண்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவின் முக்கிய தலைவராக உள்ளது. நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் $10.82 பில்லியன் ஆகும். துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் $40 பில்லியன் ஆகும். Shopify Inc 26.937% பங்கைக் கொண்டுள்ளது. சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் ஆக்கிரமிக்கப்பட்ட பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். பங்கு Shopify Inc சந்தை மூலதன மதிப்பீட்டின் போது துணைப்பிரிவில் 59.279%. புத்தக மதிப்பு 26.937%.
இது சந்தை மூலதன பங்கை விட 55% குறைவு. துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் இருப்பு மூலதனத்தின் பங்கு மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. பகுப்பாய்வு செய்யப்பட்ட நிறுவனத்தின் கடன்கள் 1082 பில்லியன் ஆகும். புத்தக மதிப்புக்கான நிதிப் பொறுப்புகள் சமமான 10%. நிறுவனத்தின் கடன் அளவை அடிப்படையாகக் கொண்ட மதிப்பெண் நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் அதன் இலாப விகிதம் 70.1 ஆகும். 106.9 என்ற துணைப்பிரிவில் சராசரியாக, இது துணைப்பிரிவின் சராசரியை விட 34% குறைவாகும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை மதிப்பை அதன் லாபத்திற்கு மதிப்பீடு செய்தல் நல்லது 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களுக்கான லாபம் 2019 இல் இருந்தது. அடுத்த 12 மாதங்களுக்கு எதிர்கால வருமானம் $2,387 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தற்போதைய எண்ணிக்கையை விட 18.2% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் மதிப்பிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் விலை விற்பனை விகிதம் செப்டம்பர் 15. துணைப்பிரிவில் சராசரி 6.8 ஆகும். இது துணைப்பிரிவை விட 134% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை மதிப்பை அதன் வருவாய்க்கு மதிப்பீடு செய்தல் மோசமானது -1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் வருவாய் $8,880 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் $10,500 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தற்போதைய எண்ணிக்கையை விட 18% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் மதிப்பிடப்பட்ட எதிர்கால விற்பனை குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். விளிம்பு 22.7%, துணைப்பிரிவில் சராசரியாக 6.4%. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 16.3%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை விளிம்புகளின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு 12.465% ஆகும். இது சந்தை மூலதனத்தின் பங்கை விட 376% குறைவாகும். மேலும் இது நிறுவனத்தின் பங்கு விலையில் உள்ள ஏற்றத்தாழ்வை காட்டுகிறது. Shopify Inc. பெரும்பாலும் மறுமதிப்பீட்டை நோக்கி. ஒரு நிறுவன ஊழியரின் சந்தை மூலதனத்தின் அளவு 17,469 ஆயிரம் டாலர்களுக்கு சமம்.
மற்றும் துணைப்பிரிவில் 3,673 ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் இடையே உள்ள வேறுபாடு 375.6%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் சந்தை மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக்கொள்ளக்கூடியது 0 புள்ளிகள். ஒரு தனிப்பட்ட ஊழியரின் லாபத்தின் அளவு 249.3 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரி 34.4 ஆயிரம் டாலர்கள். மற்றும் துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 625%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் தனிப்பட்ட பணியாளருக்கு லாப மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு நிறுவன ஊழியரின் வருவாய் $1,096 ஆயிரம். துணைப்பிரிவில் 537 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 104%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு நிறுவன ஊழியருக்கு வருவாய் அளவு மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். பங்குகளின் சுருக்கமானது 1.3% ஒத்திருந்தது. துணைப்பிரிவுக்கான சராசரி 2.7%. இது சாத்தியமான குறுகிய அழுத்த அபாயத்தின் குறிகாட்டியாகும். தொழில்நுட்ப காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 55% அளவை காட்டுகிறது. Shopify Inc. துணைப்பிரிவில் RSI நிலை 14, தோராயமாக 52%. சாத்தியமான துணைப்பிரிவின் பங்குகள் ஏறக்குறைய பங்குகளைப் போலவே மதிப்பிடப்படுகின்றன. Shopify Inc. நிறுவனத்தின் பங்குகளின் தற்போதைய மதிப்பீடு தோராயமாக $109 ஆகும். நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு தோராயமாக $133 ஆகும். உண்மையான விலையின் இயக்கவியல் மற்றும் ஒருமித்த முன்னறிவிப்பு தோராயமாக 22%. உங்களுக்கு கிடைக்கும் ஆர்டர்களின் அட்டவணையை பார்ப்போம். இணைப்பு பின்னப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணை இந்த பருவத்தில் பங்கு மதிப்பீட்டு தகவல் அமைப்பு மூலம் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளையும் கொண்டுள்ளது. GURU Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் இலவசம். பின் செய்யப்பட்ட கருத்தில் இணைப்பு. நிறுவனத்தின் பங்குகளின் மதிப்பீட்டின் அடிப்படையில் Shopify Inc. பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU Markets பின்வரும் முடிவு எடுக்கப்பட்டது. வீடியோ மேலோட்டமாக இருப்பதால் ஆர்டரை திறக்க வேண்டாம். இறுதி வரை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் பார்வையாளர்களுக்கு மிக்க நன்றி. GURU Markets. நீங்கள் அனைவரும் உண்மையிலேயே முழு கிரகத்திலும் மிகச்சிறந்த பார்வையாளர்கள்.